சீமான் அவர்களை பொறுத்தளவில் அவர் எடுக்கிறதா முடிவு. ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு நிச்சயமாக தனித்து அவரால் முடியவே முடியாது. ஒன்றுபட்ட அதிமுக, அதோடு பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களை சார்ந்தவர்களும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம்.
என்ன
மக்களும் அந்த ஆட்சி மாற்றத்திற்கு ஆதரவு அளிப்பார்கள்.
பாஜக விசஸ் அதிமுக, ஸோ இந்த கூட்டணி வந்து எப்படி இருக்க போகுது?
இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு OPS, திருமதி சசிகலா போன்றவர்கள் வெளியில் இருக்கிறதுனால ஒரு பிரிவு தென் மாவட்டங்கள், வட அந்த டெல்டா மாவட்டங்களில் வந்து ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது.
ம்
எனவே ஒன்றுபட்ட அதிமுகவோடு என்டிஏ அணி சேர்ந்ததுன்னா ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படிங்கிற கருத்தாக்கம் பொதுவெளிகளில் இருக்குது. கட்சியை கட்டமைப்போடு வலிமையோடு வைத்திருந்தால் இப்போ ஒரு 19%, 18-19% என்டிஏவுக்கு இருக்கிறது, இங்கே 23% இருக்குது. பொதுமக்கள் ஒரு 10% நிச்சயமாக ஆட்சி மாற்றத்துக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஓகே, வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
அதை உருவாக்கணும். இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள இவங்க வலிமையான கூட்டணியை உருவாக்கி ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக களமாடினால் மட்டுமே தான் இவர்களால் வெற்றி பெற முடியும்.
சேர்ந்து படம் எலெக்ஷன் நெருக்கத்துல தான் இந்த மாதிரியான கூட்டணிகள் அதை பத்தின பேச்சுகள்லாம் வரும். ஆனா இப்போ ஆட்சி முடிகிறதுக்கு ஒரு வருடத்திற்கு முன்னாடியே கூட்டணி வந்துட்டு இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் பயங்கரமான வேலைகள் பிரச்சாரங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துல இப்பவே ஆரம்பிச்சாதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப தவெக அப்படிங்கிற ஒரு புதிய கட்சி முதல் முறையா வந்துட்டு ஒரு பெரிய தேர்தலை சந்திக்க இருக்காங்க. இப்ப விஜய் தனித்து போட்டியிடுறது அப்படிங்கறத திமுகவோட வாக்குகள் பிரிக்கப்படுமா?
நடிகர் விஜயை பொறுத்தளவில் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. இதை தாண்டி புதிய இளைஞர்கள், திமுக அதிமுக காங்கிரஸில் போனால் கட்சி பதவி பொறுப்புகள் கிடைக்காது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 24 பிரிவு லட்சக்கணக்கானோருக்கு பதவி பொறுப்பு கொடுக்கலாம்.
ம் ம்
கிளை செயலர் கிளை, பேரூர், நகரம், ஒன்றியம், பேரவை, பாசறை, மாணவர் அணி, மகளிர் அணி, சிந்தனையாளர் அணி, வழக்கறிஞர் பிரிவு, டாக்டர் பிரிவுன்னு ஏகப்பட்ட இடம் இங்கே காலியாக இருக்குது. அப்போ அரசியலுக்கு வர விரும்புகிற, அரசியலில் பொறுப்புகளை பெற விரும்புகிற இளைஞர்கள் இங்கே வருவாங்க. அந்த அளவில் திரு விஜய் அவர்கள் இந்த முறை தனித்து போட்டியிட்டு தனக்கான செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிப்பதற்காக தனித்து அவர் களம் காண்கிற பொழுது அது வாக்குகள் நிறைய இந்த பக்கம் பிரிகிற பொழுது அது திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமாக போயிடும். என்னென்னா ஒரு 4 ஆதரவு நிலை, திமுகவினுடைய ஆதரவு நிலை, ஆதரவு கட்சிகள் அந்த ஓட்டு அப்படியே அங்கே சேர்ந்துடுது.
ஓகே.
எதிர்வாக்குகள், திமுகவுக்கு எதிர்வாக்குகள் இந்த பக்கம் பிரிஞ்சிருது. சீமானுக்கு தனியாக, விஜய்க்கு தனியாக, என்டிஏ அதிமுக தனியாக. அப்படி பிரிகிற பொழுது அங்கே ஒரு 2% 3% வாக்குகள் கிடைக்கிறதுக்கு. அதனால தான் எப்படியாவது இந்த திமுக வலுவான கூட்டணியாக இருக்கிறது. அந்த கூட்டணிக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினாதான் திமுக வீழ்த்த முடியும் என்று இப்போ பாஜக தரப்புலேயே சீமானியும் பேசுங்க, விஜயும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஓகே.
இப்படி எந்த அளவிற்கு இவர்கள் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி திமுகவுக்கு எதிராக அந்த ஆட்சிக்கு, திமுகவினுடைய அந்த நிர்வாகிகளுடைய செயல்பாட்டுக்கு எதிராக எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சீமானை குறிப்பிடும்போது இப்போ வரைக்கும் எலெக்ஷன்ல அவர் கூட்டணி வைக்கவே இல்லை. இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
திரு சீமான் அவர்களை பொறுத்தளவில் அவர் எடுக்கிறது தான் முடிவு. அவர் ஒரு ஒன் மேன் ஷோங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அவர் தனித்தே போட்டியிட்டு இன்றைக்கு கட்சியை அங்கீகாரம் என்கிற அளவில் கொண்டு வந்துட்டார். ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு நிச்சயமாக தனித்து அவரால் முடியவே முடியாது. ஏதாவது ஒரு அமைப்போடு, ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகளோடு இணைந்து சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் அவருக்கு கிடைச்சி அவருடைய கோரிக்கைகளை வெறும் பொது வெளிகளில் பேசுறதை விட சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் பேசினா சரியாக இருக்கும் அப்படின்னு அவருடைய தரப்பில் ஆலோசகர்கள் தரப்பில் சொல்கிறாங்க.
ம் ம்
அதை ஒரு மறுசிந்தனைக்கு வந்துட்டு வரோன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்க அப்படின்லாம் பேச மாட்டார்.
ம்
இப்போ அழைப்புகள்லாம் வருது, உண்மைதான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அவரும் திரு சீமான் அவர்களும் என்ன முடிவெடுக்க போகிறார்? காலமெல்லாம் இப்படியே 8%, 10%, 12%, 45% வந்தால் தான் ஆட்சிக்கு பிடிக்க முடியும். அப்போ இது இப்படியே உயர்ந்துக்கிட்டே போகிறதுனா தாத்தாவாயிடுவார். அதுக்கு பிறகு அவர் எப்படி ஆட்சியை பிடிக்க போகிறாருன்னு தெரியல. அதனால் அவர் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாருன்னு தெரியல. அதே மாதிரி திரு நடிகர் விஜய் அவர்களும் தான்.
ஸோ வெயிட் பண்ணி.
அவர் தனித்து நின்றால் அதிகபட்சமானா ஒரு 5%, 7%. ஏன்னா ரசிகர்கள் மட்டும்தான் இப்போ ஓட்டு போடுவாங்க.
எல்லா இடத்துலயும் சமூக நீதிக்கான ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. கோவிலுக்குள்ள வழிபாடு நடத்துறதுக்கு அனுமதிக்க மாட்றாங்க. அவங்க குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டியில வந்துட்டு மலம் கலக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட தாக்குதல்கள் வந்து பட்டியலின மக்கள் மேல நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இதே கூட்டணியில தான் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே இருக்கு. ஆனா அவர் இப்போ வரைக்கும் இப்போ வடகாடுல நடக்கிற விஷயத்துக்கு கூட ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து சொல்லல. திமுக கூட்டணி கட்சிகளை அடக்குதா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அவங்களுடைய ஆட்சி எப்போது அமைந்தாலுமே அந்த கட்சியினர் மத்தியில் அந்த ஒரு பெரியண்ணன் மனப்பான்மை வந்துடும். அந்த மனப்பான்மையினுடைய ஒரு நீட்சியாக அதனுடைய தாக்கமாக தான் ஒரு சாதாரண சாமானிய பட்டியலின மக்கள் மீதான ஒரு தாக்குதலாக பார்க்குறோம். ஒரு பள்ளிக்கூடத்து மாணவன் வந்து அந்த அளவுக்கு வீடு புகுந்து அடிக்கிறான், வெட்டுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
வெறும் பட்டியலின மக்கள் வசிக்கிற பகுதியில் ஒரு தண்ணீர் தொட்டியில் மரம் கலந்து அவங்களையே விசாரணை என்டிஎன் போய் அவங்க மேலேயே குற்றச்சாட்டு சொல்கிற அளவுக்கான ஒரு நிலைமைகள் தான் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி திரௌபதி அம்மன் கோவில் ஆகட்டும், மற்ற பட்டியலின மக்கள் செல்லுகிற வழிபடக்கூட முடியாத ஒரு நிலை இருக்குது.
ம்
அப்போ அரசியலினுடைய பாரபட்சம் பார்க்குற அந்த தன்மை என்பது தான் இதை நம்ம பார்க்குறோம். சமூக நீதி என்பது காலங்காலமாக பேச்சளவில் தான் இருக்குது, செயலளவில் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா பகுதி மக்களுமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் வந்துருச்சுன்னு பார்ப்போம். நீங்கள் சாதாரணமாக போங்க, பஸ்ஸில் போகிற போது 4 பேர் பேசுனாங்கன்னா கேளுங்க.
ஆட்டோவில் போகிற போது அந்த ஆட்டோ மேனை கேளுங்க. எல்லா பகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பதவிகளில் பொறுப்புகளில் இருக்கிறாங்கல்ல, அவர்களை தாண்டி அந்த குடும்ப அங்கத்தினரை கூட இந்த ஆட்சி வந்தாலே இப்படிதாப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆக அந்த பொதுவெளி தாக்கம் இருக்குதுல்ல, இது ஆட்சி மாற்றத்துக்கான விஷயமா இருக்குது. அப்போ ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம்னா மாற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். Tamilnadu டில் ஆகப்பெரிய அரசியல் கட்சி அதிமுக. மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்து அந்த ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வலிமைமிக்க கட்சி.
எக்ஸாக்ட்லி.
கட்டமைப்பாக இருக்கட்டும், தொண்டர்கள் பலம், நிர்வாகிகள், மக்கள் ஆதரவு என்பது ஒரு 2-3% திமுக விடவும் அதிமுக தான். என்டிஏவில் அலைன்ஸ் போட்டோன்னே திமுக ஒரு பதட்டம் தெரிஞ்சதில்லை.
ஆமா.
சட்டப்பேரவையிலே கூட அவங்க அதை விமர்சிக்கிறாங்க, வெளியிலையும் விமர்சிக்கிறாங்க. ஆக இது ஒரு வலுவான கூட்டணியாக வந்து நம்மை வீழ்த்தி விடுமோ என்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. பிரிந்து கிடக்கிற அரசியல் சக்திகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கிற இந்த திரு OPS, திருமதி சசிகலா ஆகியோரையும் இணைத்து அமமுகவும் இந்த பக்கம் ஏற்கனவே இருக்குது, என்டிஏ அணியில் இருக்குது.
ம்.
அப்படி வந்தால் மட்டுமே தான் ஆட்சி மாற்றம் நிச்சயமாக சாத்தியம் என்பதுதான் என்னோட பார்வை. இந்த கட்சியை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சரி, செல்வி ஜெயலலிதாவும் சரி, ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க.
ம்.
அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட பலரையும் அரவணைச்சார். உதாரணத்துக்கு நாவலர் நெடுஞ்செழியன் ஆகட்டும், ராஜாராம், மாதவன் போன்றவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அதிமுக என்று திரு எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியதற்கு மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அவர்களை வரவழைத்து அவங்க வந்து சேர்ந்த உடனே அவங்களுக்கு கட்சியின் பொதுச்செயலர் பொறுப்பு கொடுக்குறாரு, பொருளாளர் பொறுப்பு கொடுக்குறாரு, அமைச்சரவையில் இடம் கொடுக்குறாரு. செல்வி ஜெயலலிதாவை அப்படி எடுத்துங்க, 88, 89 ஜா அணி ஜே அணி பிரிந்து நின்ற பொழுது அவர்கள் எல்லோரும் அரவணைத்து ராமவீரப்பன், கா காளிமுத்து, பா வளர்மதி எவ்வளோ கடுமையாக நாரச நடையில் பேசினாங்க, மிக மோசமாக விமர்சித்தார்கள்.
ம். ம்.
அவங்களையும் அரவணைச்சு அமைச்சராக்கி சபாநாயகராக்கி அழகு பார்த்தாங்க. நால்வர் அணி போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுகன்னு மூத்த முன்னணியினரெல்லாம் வெளியில் போய் செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக அரசியல் நடத்தியவர்களையும் அரவணைத்து கட்சியின் நலன் முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம், கட்சியை நம்பியிருக்கிற தொண்டர்களுடைய பாதுகாப்பு முக்கியம் என்று அந்த இரண்டு தலைவர்களும் செயல்பட்டார்கள்.
ம்.
இன்றைக்கு அதே நிலைப்பாட்டை திரு edapadi பழனிசாமி எடுத்து பிரிந்து கிடக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஒருங்கிணைக்கிற பொழுது இதுவே கிட்டத்தட்ட 30-35% வாக்குகள் வந்துடும்.
ம்.
இவங்க ஒரு என்டிஏ 18-19 இருக்கு, நிச்சய வெற்றி, ஒன்றுபட்ட அதிமுக, அதோடு பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களை சார்ந்தவர்களும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம், மக்களும் அந்த ஆட்சி மாற்றத்திற்கு ஆதரவு அளிப்பார்கள் என்பதுதான் என்னோட பார்வை.
என்ன? ஸோ இன்னைக்கு நான் கேட்ட நிறைய கேள்விகளுக்கு வந்து ரொம்ப தெளிவாக புள்ளி விவரத்தோட வந்துட்டு விளக்கங்கள் கொடுத்துருந்தீங்க. பார்க்குற மக்களுக்குமே வந்து அது போய் சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுமே இந்த ஆட்சி மாற்றத்திற்காக தயாராகி இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இன்னைக்கு நேர்காணல கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.